ஹலோ மக்களே, மீன் கடைக்கு போயிட்டு வந்துட்டேன். என்ன மீன் பார்த்துருவோமா? இங்கே பாருங்க, வங்கடா மீன். வங்கடா மீன் தின்னா சங்கடம் தீரும். மூணு வங்கடா மீன் வந்து அறுபது ரூபா மக்களே. ஓகேவா? ஒரு மீன் இருபது ரூபா, அறுபது ரூபா. ஓகேவா மக்களே? அப்புறமா பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இறாலு பார்த்தீங்களா, நூறுரூவா. ஓகே மக்களே, இவ்வளோ இறாலு நூறுரூவா. இன்னும் கொஞ்சம் கம்மி தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா நெத்தலி மீன் மக்களே ஐம்பது ரூபா. ஆனால் நெத்தலி மீன் இன்னைக்கு ரொம்ப கம்மி, பயங்கர விலை மக்களே, ஐம்பது ரூபா. இவ்வளோ நெத்தலி மீன் ஐம்பது ரூபா. பார்த்துருங்க எவ்வளோ விலை தான் இருக்குது பார்த்தீங்களா? ஆ, நல்ல நெத்தலி. அப்புறமா பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்களா கண்ணங்குளிச்சால மீன் மக்களே. எத்தனை மீன் இருக்குன்னா அஞ்சு மீன் இருக்குது, ஐம்பது ரூபா. ஓகே மக்களே, இது பரவாயில்ல. ஓகேங்களா? எங்கட வாடா, ஐம்பது ஐம்பது ரூபா. ஓகேவா? அஞ்சணம். ஓகே மக்களே, இது லாபம் தான். அப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம பேளங்குட்டி மீன் மக்களே, மஞ்சள் பேளன்னு சொல்லுவோம்ல, அந்த மீன் பார்த்தீங்களா? இது ஐம்பது ரூபா தான், மஞ்சள் பேளங்குட்டி. ஓகேவா? எத்தனை மீன் இருக்குது? நாலு மீன் இருக்குது. பார்த்தீங்களா மக்களே? தூண்டில்லாம் போட்டு வச்சிருக்கு, தூண்டில் இருக்கு பாருங்க. பார்த்தீங்களா மக்களே? இது ஐம்பது ரூபா, இது லாபம் தான். ஓகேவா? அப்புறமா பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம ஃபேவரட் சால மீன். இங்கே பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க, சால மீன். ஓகே மக்களே, சால மீன் ஆனால் நூறுரூவா. ஓகே மக்களே, நிறைய மீன் இருக்குது, ஆனால் நூறுரூவா அன்னைக்கு சால மீன் கொஞ்சம் விலை ஜாஸ்தி தான். ஓகே மக்களே, எல்லாம் ஆனால் சூப்பர் ஃப்ரெஷ் சால மீன், நல்லா பெருசு பெருசாக இருக்குது. இங்கே பாருங்க, நல்லா வண்ணமாக இருக்குது. ஓகே மக்களே, அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, ஒரு துண்டு கிழங்கு வாங்கினேன் இருபது ரூபா. ஓகேவா? அரை கிலோ இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளரிக்காய் வாங்கினேன், வெள்ளரிக்காம இருபது ரூபா. ஓகே மக்களே, அப்புறம் என்ன மோளுக்கு ஒரு இளநீ வாங்கிட்டு வந்தேன். பார்த்தீங்களா, சிகப்பு இளநீ, இது வந்து முப்பது ரூபா. ஓகே மக்களே, சந்தையில் வந்தது. இந்த அமௌண்ட்லாம் உங்கள் ஊரில் மீன் வாங்கிக்கலாமான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது அவ்வளோ எங்களுக்கு ஒரு வாரத்துக்கான மீன். ஓகே மக்களே, நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்குறியா அண்ணா ஒரே நாளாக சாப்பிடுங்க அப்படின்னு. இல்லை இல்லை, இது வந்து எங்களுக்கு தேவையான அளவுக்கு எடுத்து எடுத்து நாங்கள் குழம்பு வைப்போம். ஓகே மக்களே, பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே மக்களே, பாய்.